அமைச்சர் காந்தி அவர்கள் அண்மையில் எடப்பாடி பழனிசாமி தொடர்பில் குறிப்பிட்ட சொற்பிரயோகத்தினை தாங்கள் வன்மையாக கண்டிப்பதாகவும் அவ்வாறு அவர் பேசுவதற்கு என்ன உரிமை இருக்கின்றது என்று கேள்வி எழுப்பினார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ராணிப்பேட்டை மேற்கு எம்ஜிஆர் அணியின் இளைஞர் மாவட்ட செயலாளர் சுமைதாங்கி ஏழுமலை அவர்கள்.
அந்த யாரா கேட்க முடியும்? இந்த மக்கள் வந்து கேள்வி கேட்க முடியுமா? இங்க இருக்கிற தொண்டர்கள் வந்து கேட்க முடியுமா? ஒரு நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர் இங்கே வருகிற பொழுது இந்த பகுதியில் இருக்க அமைச்சர், இந்த துறையுடைய அமைச்சர், கதர்துறை அமைச்சராக இருக்கிற காந்தி அவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வருகிற போது வேட்டி சேலை திட்டத்தை கொண்டு வந்தார். புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பின்னால் உன்னுடைய தலைவன் கருணாநிதி முதலமைச்சராக வருகிறான். அவரும் தொடர்ந்து வேட்டி சேலை திட்டத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வருகிறார், வேட்டி சேலை திட்டத்தை தொடர்ந்து கொடுக்கிறார்கள். அதற்கு பின்னாடி ஸ்டாலின் இப்பொழுது வந்திருக்கிறார். அதுதான்டா கேட்டார் எங்க தலைவர். என்ன கேட்டாரு? நீ தான் அந்த ஸ்டாலினுடைய முதலமைச்சராக இருக்கிற இந்த அமைச்சரவையில நீ தான் கைத்தறித்துறையுடைய அமைச்சர். அது யாரா பொறுப்பு? நான் கேட்கிறேன், வேட்டி சேலை கொடுக்கிறது யார் பொறுப்பு? அந்த துறையுடைய அமைச்சர் பொறுப்பு. அப்ப யார் கேட்பாங்க? நாட்டுடைய பிரதான எதிர்க்கட்சி தலைவர் கேட்கிறார், நீ வேட்டி சேலை திட்டத்தை இந்த பொங்கலுக்கும் சரி எந்த பொங்கலுக்கும் நீ சரியா வழங்காதனால வேட்டி சேலை திட்டத்தில் ஊழல் நடந்திருக்கிறது. இந்த ஊழலை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி அமைந்தவுடன் அது விசாரிக்கப்படும் என்று என் தலைவன் சொல்லுகிறார். நீ தகுதியானவனாக இருந்தால், நீ படித்தவனாக இருந்தால், படிப்பு என்பது இல்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். நீ மக்களிடத்து ஒரு பொது பிரதிநிதியாக இருக்கிற காரணத்தினால் இந்த பதிலை நான் ஏற்கனவே எப்படி சொல்ல வேண்டுமோ அப்படி சொல்லி இருக்கிறேன். நாளை சட்டமன்றம் கூடுகிற பொழுது இந்த பதிலை நான் சொல்லுகிறேன். அப்படி நான் அந்த பதிலை சட்டமன்றத்திலே சொல்லி இருக்கிறேன் என்று சொன்னால் இங்க இருக்கிற எதிர்க்கட்சி தலைவர் கேட்டிருக்கிறார். அவர் வேண்டுமானால் அந்த சட்டமன்றத்திலே அந்த பதிவேடியில பார்த்துக் கொள்ளட்டும் என்று சொல்லியிருக்க வேண்டாமா இல்லையா? பேசினா பேசியிருக்க வேண்டாமா இல்லையா? எப்படி என் தலைவனை நீ ஒருமையில பேச முடியும்? ஏய், எங்க ஆரணி சட்டமன்ற உறுப்பினர் அமைப்பு செயலர் இருக்கிறார், அவருக்கு தெரியுமா இல்ல நீ என்ன பேசுறேன்னு? என்ன பேசினார் இவரு சட்டமன்றத்துல? அவர் சொல்றாரு, பிரசுக்காரன் கேக்குறாங்க, நான் தான் நீட்டா பதில் சொல்லிட்டேன். நீட்டா பதில் சொல்லிட்டாரா? எங்கடா நீட்டா பதில் சொன்னீங்க? ஏய், நான் அப்படியெல்லாம் நீங்க பேசுனதுனால நாங்க வந்து பேசுறோம். தயவு செஞ்சு நீ இந்த தொகுதியுடைய மக்களுக்காக என்ன செஞ்சிருக்கிறார் என்பதை பட்டியல் போட இது நேரமில்லை.
நீ நான்கு முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறாய். ஆனால் எந்த நேரத்திலும் இந்த தொகுதியில் ஏதாவது ஒரு வளர்ச்சி நீ சொல்லு பார்க்கலாம். நான் சொல்றேன், இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை கொண்டது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மாவட்ட கண்காணிப்பு அலுவலகம், கோட்டாட்சியர் அலுவலகம், இப்படி பல்வேறுபட்ட இந்த மாவட்டத்தை பிரித்து இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் உயர வேண்டும், இந்த மக்களுக்கு ஈஸியா ஈஸியான நிலையிலே அந்த வட்டாட்சியுடைய அலுவலகங்களுக்கு செல்ல வேண்டும் என்று அந்த நிலைகளை எல்லாம் பெற வேண்டும் என்பதற்காக அண்ணன் எடப்பாடியார் இந்த மாவட்டத்தை பிரித்து கொடுத்தார். மாவட்டத்தை பிரித்து கொடுத்து உன்னை அமைச்சராக்கி கழகத்துடைய தொண்டெல்லாம் கொதித்திருக்கிறார்கள். காந்தி அவர்களே, இனி நாவடக்கம் உனக்கு தேவை. நீ மீறி ஏதாவது ஒன்று பேச வேண்டும் என்று சொன்னால் எங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டன் ஒருவரும் இங்கே பதில் சொல்ல தயாராக இருக்கிறார். தயவு செய்து புரிந்து கொண்டு பேசுங்கள். என் தலைவன் இன்றைக்கு இயக்கத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். எனக்கு பின் முன்னாடி பேசியவர்களெல்லாம் அண்ணாவுடைய வரலாற்றை சொல்லியிருக்கிறார்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய திட்டங்களை சொல்லியிருக்கிறார்கள், புரட்சி தலைவி அம்மாவுடைய திட்டங்களை சொல்லியிருக்கிறார்கள். எங்கள் தமிழர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இரண்டாயிரம் மினி கிளி கொண்டு வந்தாங்க. வந்தா ஸ்டாலின் மூடிட்டார். இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலின், மக்களுடன் ஸ்டாலின், உங்கள் முதல்வர், உங்களுடன் முதல்வர். எல்லாத்துக்கும் வேற யாருன்னா இருக்கிறாங்களா? எல்லாத்துக்கும் வேற யாருன்னா இருக்கிறாங்களா? எல்லாத்துக்கும் வேற வேற ஆள் இருக்கிறாங்களாப்பா? கர்ணி எல்லாத்துக்கும் ஒத்துந்தான் பேர் வைக்கிறான் பார். எப்படி நம்ம ஏமாந்தோம்னா ஏமாத்திக்கினே இருப்பான் கருணாநிதி குடும்பத்துக்கு. அதுதான் எல்லாரும் சொல்றாங்க. இன்னைக்கு கூட அவன் குடும்ப சொத்தா இருக்குன்னு சொல்றாங்க. அவன் சொத்து அவன் குடும்ப சொத்தாவே ஆக்கிட்டான். ஏன்னா அண்ணா திமுக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எதுக்காக ஆரம்பிச்சார்? கருணாநிதி இந்த இயக்கத்தை, திராவிட முன்னேற்ற கழகத்தை குடும்ப சொத்தாக மாற்றிக் கொண்டிருக்கிறார். அன்றைய காலத்திலே என் தலைவன் புரட்சி தலைவன் எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே இந்த இயக்கத்தை ஆரம்பித்ததுக்கே காரணம் இது குடும்ப சொத்தாக மாறுகிறது என்பதற்காக. இன்று வரை அப்படிதான் அது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவ்வளவு சிரமங்களையும் கஷ்டத்தையும் இன்றைக்கு எங்கள் தலைவன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இதிலே ஒரு நெருடல், இதிலே சில சிக்கல்களை யாரா உருவாக்குறான் தெரியுமா? ஸ்டாலின் தான், கருணாநிதி குடும்பம் தான். அண்ணா திமுகவை பிளவுபடுத்த வேண்டும், அண்ணா திமுகவை எப்படியாவது முடக்கிவிட வேண்டும் என்று பிளவுபடுத்துவதற்காக சில முன்னோடிகளை, சில புல்லுருவிகளை வைத்து தைரியமாக சொன்னார். யாரை பற்றியும் நாங்கள் கவலைப்பட போவதில்லை. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நான்கரை ஆண்டு காலம் ஆட்சி பீடத்திலே இருந்தது. அந்த ஆட்சி பீடத்தில் இருக்கிற அண்ணா திமுகவை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினரை உடனடியாக அழைத்துக் கொண்டு சென்றவர் இந்த தினகரன். சுட்டி காட்டினாரா இல்லையா?
பதினெட்டு பேரை கூட்டிட்டு போயிட்டே நீ நீ ஏன் எங்க கட்சி பேசுறதுக்கு நீ என்ன யோகிதை இருக்கு? தயவு செய்து மக்கள் சிந்திக்கணும். தினகரன் இப்படி பேசலாமா? பதினெட்டு பேரை அன்னைக்கு கூட்டிட்டு போயிட்டா, பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினரை. அன்னைக்கு ஆட்சி போயிருந்தா என்ன ஆயிருக்கும்? இன்னைக்கு எல்லாமே இப்ப பேசுறோம் இல்லையா? பதினோரு மருத்துவ கல்லூரி, சட்ட கல்லூரி, ஆர்ட்ஸ் காலேஜ். இந்த காந்திக்கு சொல்றேன், இங்க இருக்கிற நம்முடைய அறிஞர் அண்ணா கலைக்கல்லூரியில எவ்வளவு பாடப்பிரிவு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியில இங்க இருக்கிற முகமது அமைச்சராக இருக்கிற பொழுது, நாங்கள் மாவட்ட கழக செயலாளர் இருக்கிற போது அந்த பாடப்பிரிவுகளை பதினேழு பாடப்பிரிவுகளை கொண்டு வந்து இன்றைக்கு மக்கள் பிள்ளைகள் படித்துக் கொண்டிருக்கிறார்களே. அந்த பாடப்பிரிவு என்னென்ன பாடப்பிரிவுன்னு காந்திக்கு தெரியுமாடா? ஏய், எத்தனை பாடப்பிரிவுன்னு தெரியுமா? நீ இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் தானே, இங்க அமைச்சர் தானே, இங்க இருக்கிற அறிஞர் அண்ணா கலைக்கல்லூரியில எத்தனை பாடப்பிரிவை இங்கே கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதை சொல்ல தெரியுமா? எப்படியா நீ பேசலாம்? இல்ல நாங்கெல்லாம் கேட்க மாட்டோம்னு நினைச்சியா? இல்ல நாங்கெல்லாம் விட்டுருவோம்னு நினைச்சியா? நீ பேசுறதுக்கு யோசிச்சு பேசணுமே இல்லையா? இவ்வளவு பெரிய திட்டங்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இங்கே கொண்டு வந்திருக்கிறது. அன்பு கரங்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டிலே, இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலே தொட்டில் குழந்தை திட்டத்தை கொண்டு வந்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதை தாண்டா இன்னைக்கு அன்பு கரங்கள் திட்டம் ஏமாத்துற. இந்த நாட்டு மக்களை நீ எப்படியெல்லாம் ஏமாத்துற? தொட்டில் குழந்தை திட்டத்தை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அன்றைக்கு அனாதையாக இருக்கின்ற குழந்தைகள் காப்பாற்றப்பட வேண்டும், கைவிடப்பட்ட குழந்தைகள் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக தொட்டில் குழந்தை திட்டத்தை இருபத்தி ஐந்து வருடத்துக்கு முன்னாலே கொண்டு வந்த தலைவி எங்கள் புரட்சி தலைவி அம்மா. இன்னைக்கு அன்பு கரங்கள் என்ன எவ்வளவு வேணா ஏமாத்துறாங்க. இவர் போய் நேற்று ஆரம்பிச்சு வைக்கிறார் அன்பு கரங்களுக்கு குழந்தைக்கு ஒரு பிஸ்கட் கொடுத்து கொடுக்கிறார் காந்தி. ஆனா இந்த திட்டம் எப்ப வந்துச்சுன்னு சொல்ல தெரியுமா? ஏய், ஏன் எங்களெல்லாம் நீ தொட்டு பாக்குற? நான் கேட்கிறேன், நாங்கெல்லாம் அமைதியா தானே இருந்தோம். ஏன் நாங்க அமைதியா இருந்தா நரி நினைச்சிட்டே நீ? டேய், சிங்கம் புலி போல் எங்களெல்லாம் பணியாற்ற தயாராக இருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ரத்த நாளங்கள் உடம்பிலே ஓடிக்கொண்டிருக்கிறது. என் தலைவன் பாடினான், பரம்பரை ரத்தம் உடம்பிலே தான், அது முறுக்கேறி கிடக்கிறது நரம்பிலே தான். கொடுப்பதை கொடுத்தால் தெரிய மாட்டாங்க. நாங்கெல்லாம் கொடுக்க மாட்டோம்னு நினைச்சிட்டியா? எங்க ஜிம் சங்கர் விட்டாச்சு தூக்கி போட்டு போயிடும். என்ன பேசுறீங்க? பேசணும்னா யோசிச்சு பேசணுமா இல்லையா? டேய், நீ பேசியா பதில சொல்லு, பதில சொல்ற இடத்துல சொல்லு. நீ எவ்வளவு மன தைரியம் இருந்தால் நீ ஒருமையிலே பேசியதற்கு நீ கண்டிப்பாக மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்த மேடையிலே சொல்லுகிறேன், நீ மன்னிப்பு கேட்கவில்லை என்று சொன்னால் என்னுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொடர்ந்து அதை போராட்ட நிகழ்வுகளை நாங்கள் நடத்தி கொண்டுதான் இருப்போம். பொதுக்கூட்டத்திலே உன்னை நாங்கள் பேசிக் கொண்டுதான் இருப்போம்.
மன்னிப்பு கேட்க வேண்டும். எங்கள் கட்சியுடைய தலைவன் பொதுச் செயலாளர் எடப்பாடியார், நாட்டுடைய பிரதான எதிர்க்கட்சி தலைவர். இன்றைக்கு மத்திய அரசாங்கமே எங்கள் தலைவனை பார்த்து உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. நீங்க போய் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சுட்டு போயிட்டு போயிட்டு வந்துட்டா முடிஞ்சிருமாயா? நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் என்ன என்ன செஞ்சிட்டு இருக்கான்னு எங்களுக்கு தான் தெரியும். இங்க பேசும்போது பேசிடுறான், அங்க போய் காலில் விழுந்து கிடக்குறான். என்னைக்குன்னா பாக்குறமா ஜெகத் ரட்சகனை, என்னைக்குன்னா பாக்குறமா என்னமோ இந்த தொகுதியுடைய ஜெகத் ரட்சகனை எப்பவுமே பார்த்ததில்லை. ஆனா அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் நேரா வர வந்து போயிடுவார். யாரு இவரு? அமைச்சர் மகாத்மா காந்தி. பேசும்போது யோசிச்சு பேசுங்க, தயவு செய்து சொல்றேன். ஏதாவது இந்த மக்களை பத்தி சிந்திங்க. ஒரே ஒரு வார்த்தை, நீ இந்த தொகுதியுடைய எம்எல்ஏ, சட்டமன்ற உறுப்பினர். ராணிப்பேட்டை பகுதியில் மட்டும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட தாய்மார்கள், இங்க இருக்கிற மக்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் யார் என்று சொன்னால் இந்த பகுதி மக்கள். தயவு செய்து நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அதற்கு காரணம் இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் காந்தி தான் காரணம். இங்க இருக்கிற குரோமியம் கழிவுகள் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலமாக, குரோமியம் கழிவுகள் முப்பது ஆண்டு காலமாக கொட்டி கிடக்கிறது. அதனுடைய அந்த மாசெல்லாம் அந்த தண்ணீரிலே தரையிலே கலக்கிறது. இந்த தண்ணீரை இந்த பகுதி மக்கள் குடிப்பதன் காரணத்தினாலே புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு தான் நாங்கள் ஒகேனக்கல் கூட்டுக்குடிநீர் திட்டத்தை புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியில கொண்டு வந்தோம். அதையெல்லாம் அந்த குரோமியம் கழிவை அகற்ற முடியாமல் எது எங்க வருதோ இங்க போயிட்டு நம்ம அணைக்கட்டுல, பாலாறு அணைக்கட்டுல இருநூத்தி இருபது கோடிக்கு டேம், செக் டேம் புனரமைத்தல் புனரமைக்கிறது திட்டம் ஐம்பது பர்சன்ட் வாங்கிட்டானுங்க துரைமுருகனும் காந்தியும் சேர்ந்து. இருநூத்தி இருபது கோடிக்கு ஐம்பது பர்சன்ட் எவ்வளவு போட்டு சொல்லாமா கணக்கு மூர்த்தி அவர்களே? இவ்வளவு ரூபாய் எவ்வளவு வாங்கி போட்டா அப்புறம் நம்ம எங்கேயும் அந்த டேம் ஸ்ட்ராங்கா நிற்கும். அவர் பேசுறாரு நம்ம தலைவரை பத்தி. எங்கள் தலைவன் பொங்கல் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை கொண்டாட வேண்டும் என்பதற்காக தமிழகத்தில் இருக்கிற ரெண்டு கோடியே பதினாறு லட்சம் காடுகளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை கொடுத்து, பொங்கலுக்கு முழு கரும்பை கொடுத்து, பொங்கல் பரிசு தொகையை கொடுத்து மக்களை கொண்டாட வைத்து அழகு பார்த்த தலைவர் அண்ணன் எடப்பாடியார். அவரை பார்த்து பேசுறேன், அறிவு இருக்கணுமா இல்லையா? ஐயோ, அறிவு இருக்கணையா? என்ன பேசணும்னு நினைச்சு பேசியா? யோசிக்கணுமா இல்லையா?
எப்படி நீ பேசலாம்? நீ என்ன பேசு, இல்ல யாரையாவது பேசு, நாங்க சமமா இருக்கிறோம். எங்கள் தலைவன் புரட்சி தமிழ் எடப்பாடியா? ஏன்னா இன்னைக்கு நூத்தி அறுபது தொகுதியில சுற்றுப்பயணம் செஞ்சு ரெண்டு கோடி மக்களை நேரடியாக சந்தித்த தலைவன் இந்திய அரசியல் வரலாற்றில் எந்த தலைவனும் இல்லை, எங்கள் அண்ணன் எடப்பாடியார் மட்டும்தான். ரெண்டு கோடி மக்களை சந்தித்திருக்கிற ஒரே தலைவன் எங்கள் அண்ணன் எடப்பாடியார். நீ ஒரு தூசு, உன்னை பார்த்தாவே மக்கள்லாம் ஒதுங்கி போயிடுறான். என் கிராமத்துல போனா கூட நீ எங்கன்னா போகும்போது பாரு, நீங்கெல்லாம் கூட பார்ப்பீங்க, நாங்க பார்க்க போறது இல்லை. எங்க போறாங்க நாங்களா பார்க்கிறோம், மக்கள் பூரா போயிடுறோம். இப்படி எல்லாம் இருக்கும்போது நீ யோசிக்கணுமா? யோசிக்க கூடாது. நான் முழு நேரமும் ஒண்ணு பேசணும் தான் நினைச்சு பேசிட்டு இருக்கிறேன். அண்ணாவை பத்தியும் பேச தெரியும், எம்ஜிஆர் என்ன செஞ்சான்னு சொல்ல தெரியும். தயவு செஞ்சு நீங்கள் பேசுவதை தவிர்த்து விடுங்கள். இல்லை மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பது எங்களுடைய கூற்று. நீங்கள் தயவு செய்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்லி எனக்கு பின்னாலே நம்முடைய மாவட்ட செயலாளர் அமைப்பு செயலாளர் பேசுவதற்கு காரணத்தினாலே இந்த வாய்ப்பை வழங்கிய மாவட்ட கழகத்துக்கு நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.